யார் அந்த Janayagan? ஒரு படத்தை பார்த்து ஒரு சிஸ்டமே பயப்படுதுன்னா அந்த படத்துல அப்படி என்னதான் இருக்கு? ஜனவரி 9ஆம் தேதி தியேட்டர்ல வந்திருக்க வேண்டிய ஒரு படம் இன்னைக்கு கோர்ட் படிக்கட்டுல ஏறி நிக்க வேண்டிய அவசியம் என்ன? இது வெறும் சினிமா ரிலீஸ் மட்டும் கிடையாது, இது ஒரு மிகப்பெரிய போராட்டமா மாறிட்டு இருக்கு. இத பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த வீடியோவை ஒரு செகண்ட் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா இதுல நீங்க இதுவரை கேள்விப்படாத பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் இருக்கு. வணக்கம் நண்பர்களே, Harish Info Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம சினிமா உலகத்தையே உலுக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான விவகாரம், அதுதான் Janayagan படத்தோட ரிலீஸ் சிக்கல். இந்த படத்தை பத்தின ஒவ்வொரு சின்ன சின்ன அப்டேட்டுகளையும் இப்ப நாம விலாவாரியா அலசி ஆராய போறோம். நிஜமா சொல்லப்போனா இந்த படம் கடந்த ஜனவரி 9ஆம் தேதியே தியேட்டருக்கு வந்திருக்கணும். பொங்கல் ரிலீஸ்க்கு முன்னாடியே ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி பாக்ஸ் ஆபீஸ்ல ஒரு கலக்கு கலக்குன்னு எல்லாரும் நம்புனாங்க. ஆனா சென்சார் சான்றிதழ் கிடைக்கிறதுல இருக்கிற அந்த சிக்கலால இதோட ரிலீஸ் தள்ளி போய்கிட்டே இருக்கு. ஏன் இந்த சென்சார் போர்டு மட்டும் இந்த படத்தை இவ்வளவு குறி வைக்கிறாங்க? யோசிச்சு பாருங்க நண்பர்களே. வருஷத்துக்கு எத்தனையோ படங்கள் வருது, எத்தனையோ படங்கள்ல வன்முறை இருக்கு, ஆபாசம் இருக்கு. அதையெல்லாம் கண்டுக்காத இந்த சிஸ்டம் Janayagan னு பேர் வச்ச ஒரு படத்துக்கு மட்டும் ஏன் இவ்வளவு முட்டுக்கட்டை போடுது? படத்துல இருக்கிற ஏதோ ஒரு அரசியல் வசனமோ இல்ல ஒரு காட்சிக்கோ இவங்க பயப்படுறாங்களா? இல்ல இதுக்கு பின்னாடி வேற ஏதாச்சும் ஒரு பெரிய அரசியல் அழுத்தம் இருக்கா? அந்த அதிகாரம் படைச்ச நபர்கள் யாரு? அவங்க ஏன் இந்த படத்தை வெளியே வர விடாம தடுக்கிறாங்க? இதுதான் இப்போ கோலிவுட் வட்டாரத்துல இருக்கிற மிகப்பாரிய கேள்வி. வரலாற்றை திருப்பி பார்த்தா இதே மாதிரி ஒரு சூழ்நிலை முன்னாடி விஸ்வரூபம் படத்துக்கும் தலைவா படத்துக்கும் நடந்துச்சு. அன்னைக்கும் இதே மாதிரி தான் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி படத்தை தடுத்தாங்க. ஆனா மக்கள் சக்தி முன்னாடி அந்த தடைகள் எல்லாம் தகர்ந்து போச்சு. இப்போ அதே பாணியில Janayagan படத்துக்கும் ஒரு செக் வச்சிருக்காங்க. இது வெறும் சென்சார் பிரச்சனை மட்டும் இல்ல, இது ஒரு ஜனநாயக படுகொலைன்னு தான் சினிமா ஆர்வலர்கள் சொல்றாங்க. இப்போ இந்த விவகாரம் எந்த நிலைமையில இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்ப்போம். இது சம்பந்தமா சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு பெரிய சட்ட போராட்டமே நடந்துட்டு இருக்கு. படக்குழு தரப்புல இருந்து மிகச்சிறந்த வக்கீல்களை வச்சு வாதாடுறாங்க. அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் போன ஜனவரி 22 அல்லது 23ஆம் தேதியே தீர்ப்பு வரும்னு படக்குழுவும் சரி, சினிமா ரசிகர்களும் சரி ரொம்பவே ஆவலா எதிர்பார்த்தாங்க. யூடியூப்ல, ட்விட்டர்லன்னு எல்லா இடத்துலயும் Janayagan ரிலீஸ் அப்படிங்கிற ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆச்சு. ஆனா அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஏமாட்டம் தான் மிஞ்சிச்சு. கோர்ட்ல தீர்ப்பு அன்னைக்கு வரல. இதனால மொத்த படக்குழுவும் இப்போ ஒரு விதமான இக்கட்டான சூழ்நிலையில தள்ளப்பட்டிருக்காங்க. ஏன் அன்னைக்கு தீர்ப்பு வரல? இத பத்தி நாம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். கோர்ட்ல வாதங்கள் இன்னும் நீடிச்சுக்கிட்டு இருக்கு. சென்சார் போர்டு தரப்புல இருந்து சில விளக்கங்கள் கேட்டிருக்காங்க. அதாவது படத்துல இருக்கிற சில குறிப்பிட்ட காட்சிகள் சமூகத்துல அமைதியை கெடுக்கும்னு அவங்க தரப்புல ஒரு வாதத்தை முன் வைக்கிறாங்க. ஆனா படக்குழு என்ன சொல்லுது? நாங்க நாட்டுல நடக்கிற உண்மையைத்தான் சொல்லியிருக்கோம், இது கருத்து சுதந்திரம்னு சொல்றாங்க. இதனால விசாரணை அடுத்தடுத்த நாட்களுக்கு தள்ளப்பட்டது. ஆனா இப்ப இருக்கிற நிலைமைய பார்த்தா இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இந்த 2 நாளும் கோர்ட் லீவு.
சரி, திங்கக்கிழமையாவது ஒரு விடிவு காலம் பிறக்குமான்னு பார்த்தா அன்னைக்கு தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. அன்னைக்கு ஜனவரி 26, நம்ம நாட்டோட குடியரசு தின விடுமுறை. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க நண்பர்களே? ஒரு பக்கம் ஜனநாயகன்னு படம் எடுக்கிறாங்க, ஆனா அந்த ஜனநாயகம் பிறந்த குடியரசு தின விடுமுறை காரணமாவே இந்த படத்தோட தீர்ப்பு தள்ளி போறதுதான் ஒரு மிகப்பெரிய முரண்பாடா இருக்கு. ஒரு படைப்பாளியோட கருத்து சுதந்திரம் இங்க எந்த நிலைமையில இருக்குன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. சட்டமும் விடுமுறையும் ஒரு கலைஞனோட உழைப்பை எப்படி முடக்கி போடுதுங்கிறதுக்கு இதுவே ஒரு பெரிய உதாரணம். ஒவ்வொரு நாள் தாமதமும் அந்த தயாரிப்பாளருக்கு எவ்வளவு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும்னு யாராவது யோசிச்சு பார்த்தாங்களா? அந்த பணத்துக்கான வட்டி, தியேட்டர் அக்ரிமெண்ட் என எல்லாமே இப்போ கேள்விக்குறியாயிருக்கு. இந்த தொடர் விடுமுறைகளால இந்த வழக்கின் அடுத்த விசாரணை எப்ப வரப்போகுது தெரியுமா? வர்ற ஜனவரி 27ஆம் தேதி, அதாவது வர்ற வார செவ்வாய்க்கிழமை காலை சரியா 10:30 மணிக்கு இந்த வழக்கு பட்டியலிடப்பட்டிருக்கு. அன்னைக்கு கோர்ட் நேரடியாவே இந்த வழக்கோட தீர்ப்பை வழங்குமே சினிமா வட்டாரங்கள்ல ரொம்ப பலமா எதிர்பார்க்கப்படுது. அன்னைக்கு என்னென்ன மாதிரியான தீர்ப்புகள் வர வாய்ப்பு இருக்குன்னு இப்போ நாம ஒரு சின்ன அலசல் பண்ணுவோம். முதல் வாய்ப்பு என்னன்னா, படத்தை பார்த்துட்டு நீதிபதி இதுல தப்பா எதுவும் இல்ல, மக்கள் எதை பார்க்கணும்னு தீர்மானிக்கிற உரிமை அவங்களுக்கு இருக்கு, அதனால கருத்து சுதந்திரத்துக்கு தடை போடாதீங்க, உடனே சென்சார் சான்றிதழ் கொடுங்கன்னு அதிரடியா உத்தரவு போடலாம். அப்படி நடந்தா அது படக்குழுவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியா அமையும். படமும் அடுத்த ஒரு சில நாட்கள்ல, அதாவது வர்ற வெள்ளிக்கிழமை தியேட்டர்ல ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. அப்படி ஆச்சுன்னா அது ஒரு பெரிய கொண்டாட்டமா இருக்கும். ஏன்னா அநீதிக்கு முன்னாடி ஒரு நீதி ஜெயிச்சதா அமையும். ஆனா இன்னொரு பக்கத்தை நாம யோசிச்சு பார்க்கணும். ஒருவேளை கோர்ட் இல்ல, இந்த விவகாரத்துல இன்னும் சில தெளிவுகள் தேவைப்படுது, அதனால இத ஒரு ரிவைசிங் கமிட்டிக்கு கொண்டு போங்க, அவங்க மறுபடியும் பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வரட்டும்னு சொன்னா அது பெரிய சிக்கலாயிடும். ஏன்னா ரிவைசிங் கமிட்டிக்கு ஒரு படம் போச்சுன்னா அங்க இருக்கிற அதிகாரிகள் மறுபடியும் படத்தை பார்ப்பாங்க, அவங்க சில கட்ஸ் சொல்லுவாங்க, அப்புறம் மறுபடியும் சர்டிபிகேட் வரும். இந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்குள்ள அந்த படத்தோட ரிலீஸ் தேதி இன்னும் பல வாரங்கள் அல்லது மாசங்கள் கூட தள்ளி போக வாய்ப்பு இருக்கு. இது தயாரிப்பாளரோட கழுத்தை நெருக்கிற மாதிரி ஒரு விஷயம். ஒரு படத்தை உருவாக்குறதை விட அதை ரிலீஸ் பண்றதுக்கு தான் இங்க இவ்வளவு போராட வேண்டியிருக்கு. ஒரு தயாரிப்பாளர் பல கோடி ரூபாய் கடன் வாங்கி வட்டி கட்டி இந்த படத்தை உருவாக்கியிருப்பாரு. ஒவ்வொரு நாள் தாமதமும் அவருக்கு லட்சங்கள்ல நஷ்டத்தை ஏற்படுத்தும். அந்த தயாரிப்பாளரோட வலியையும் இயக்குனரோட வேதனையையும் இந்த சிஸ்டம் புரிஞ்சுக்குமா? இதுதான் இப்போ இருக்கிற யதார்த்தமான கேள்வி. சினிமாவை வெறும் பொழுதுபோக்கா மட்டும் பார்க்காம அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களோட வாழ்வாதாரத்தையும் நாம யோசிக்கணும். ஒரு படம் ரிலீஸ் ஆனாதான் அந்த குடும்பங்களுக்கு விடிவு காலம் கிடைக்கும். ஆனா நண்பர்களே, இதோட இந்த விவகாரம் முடிஞ்சிடும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அங்கதான் ஒரு பெரிய சதி ஒளிஞ்சிருக்குன்னு சிலர் சொல்றாங்க. சினிமா விநியோகிஸ்தர்கள் மற்றும் சில அரசியல் ஆலோசகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை ஹைகோர்ட் தீர்ப்பு பணக்குழுவுக்கு சாதகமா வந்தாலும் அந்த தீர்ப்பை எதிர்த்து எதிர்த்தரப்பினர், அதாவது இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடாம தடுக்க நினைக்கிற அந்த மர்ம நபர்கள் நேரா டெல்லி உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகவும் வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. அவங்க குறிக்கோள் என்னன்னா, எப்படியாவது இந்த படத்தை இப்போதைக்கு ரிலீஸ் பண்ண விடாம காலத்தை இழுத்தடிக்கணும் அப்படிங்கிறது தான். ஒரு படத்தை நிறுத்த ஒரு குரூப்பே இவ்வளவு மெனக்கெடுறாங்கன்னா அப்போ அந்த படத்துல எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கும்னு நீங்களே கற்பனை பண்ணி பாருங்க.
அரசியல் படங்கள் எப்போதுமே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த தாக்கம் இப்போதைய சிஸ்டத்துக்கு ஆபத்தா இருக்குமோன்னு அவங்க பயப்படலாம். ஆனா மக்களாகிய நமக்கு உண்மை தெரியணும் இல்லையா? Janayagan படத்துக்கு இருக்கிற இந்த அரசியல் தடைகள், சட்ட போராட்டங்கள் எல்லாம் எப்போ ஒரு முடிவுக்கு வரும்னு யாருக்குமே தெரியல. அந்த ஜனவரி 27-ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு கோர்ட்ல நீதிபதி என்ன சொல்ல போறாரு? அதுதான் ஒட்டுமொத்த கோலிவுட்டோட இப்போதைய ஒரே எதிர்பார்ப்பு. இது வெறும் ஒரு படத்தோட ரிலீஸ் மட்டும் கிடையாது. இது ஒட்டுமொத்த தமிழ் சினிமால இருக்கிற படைப்பாளிகளோட சுதந்திரத்துக்கான ஒரு போர்க்களம். இந்த போராட்டத்துல நீதி ஜெயிக்க போகுதா இல்ல அரசியல் அதிகாரம் ஜெயிக்க போகுதான்னு நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒரு கலைஞனோட குரலை யாராலையும் ஒடுக்க முடியாது. அதற்கு இந்த ஜனவரி 27 ஒரு சாட்சியா இருக்கணும். உங்களுக்கு என்ன தோணுது நண்பர்களே? ஒரு படத்துக்கு சென்சார் போர்டு இப்படி நெருக்கடி கொடுக்கலாமா? Janayagan படத்துல இருக்கிற அரசியல் வசனங்கள் உண்மையிலேயே தப்பா இருக்குமா, இல்ல அதுதான் யதார்த்தமா? உங்களோட கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. ஏன்னா நீங்க சொல்ற ஒவ்வொரு கருத்தும் இந்த ஜனநாயகத்துல ரொம்ப முக்கியம். இதே மாதிரி Janayagan படத்தோட அடுத்தடுத்த அப்டேட்டுகளை, அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில கோர்ட்ல என்ன நடந்துச்சு, நீதிபதி சொன்ன அந்த ஒருவரி தீர்ப்பு என்ன அப்படிங்கிற தகவலை உடனுக்குடன் பிரேக்கிங் நியூஸா தெரிஞ்சுக்க நம்ம Harish Info Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்பதான் நாம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு முக்கியமான அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.